Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி பற்றிய அறிவிப்பு. இந்த சிறப்பு நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஸ்ரீராம நவமி. நம்ம இப்போ எதை பற்றி சொல்ல போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஷீரடியில் ஸ்ரீராம நவமி திருவிழா அன்னைக்கு Sai Mahima ஒரு அற்புதமான நிகழ்வுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூன்று நாட்கள் ஒரு மாபெரும் அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. எந்த மூன்று நாட்கள் அதான் ரொம்ப முக்கியம். அதில் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கிறார்கள் விழாவை. ஸ்ரீராம நவமிக்கு முந்தின நாளே அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மூன்று நாட்களும் அங்கே மாபெரும் அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த ஸ்ரீராமநவமி உற்சவம் பாபாவுக்கு மிகவும் பிடித்த உற்சவம் இல்லையா? அவர் ஆசை ஆசையாக கொண்டாடுற திருவிழாக்களில் இதுவும் ஒன்று. அதனால் இந்த அற்புதமான நன்னாளில் ஷீரடியில் நடைபெற இருக்கும் இந்த அன்னதானத்தில் நாம் எல்லோரும் பங்கேற்று சாய்நாதரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இந்த மூன்று அன்னதானங்களும் எங்கெங்கு நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் தேதி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கண்டோபா மந்திரில் பாபா மொத மொத வந்து இறங்கின இடம் இல்லையா, ஆவோ சாயி என்று அழைத்த ஒரு அற்புதமான இடம். மகல்சாபதி தான் அங்கே அப்படி பிரமாதமாக கை நீட்டி சாய்நாதரை அழைத்தார், ஆவோ சாயி அப்படின்னு. அந்த இடத்தில் அந்த கண்டோபா மந்திருக்கு அருகிலேயே அற்புதமாக அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் Sai Mahima. ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மகாலட்சுமி மந்திர் எதிரில் ஒரு பிரம்மாண்டமான அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஏன்னா அன்றைக்கி கண்டிப்பாக க்ரௌடு ஹெவியாக இருக்கும். ஒரு இரண்டாயிரம் ஒரு மூவாயிரம் பேர் கூட இருப்பாங்க. அவங்க அத்துணை பேருக்கும் அன்னதானம் வழங்குவதற்கு நம்ம தயாராக இருக்கணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமான அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் Sai Mahima. அன்றைக்கி என்ன கொடுக்க போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஃப்ரூட்ஸு ஐஸ்கிரீம் எல்லாம் சேர்த்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஷீரடியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல் அங்கே அன்னதானம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுபோக செங்கல் சூளையில் வேலை பார்க்கும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ஃப்ரூட்ஸு ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அற்புதமான நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். நம்முடைய பங்கு சிறிய அளவாவது இருக்க வேண்டும். ஏன்னா இது பாபாவுக்கு பிடிச்ச ஒரு திருவிழா இல்லையா? ஸ்ரீராமநவமி திருவிழாங்கிறது பாபாவுக்கு பிடித்த ஒரு விஷயம். ஸோ இந்த அற்புதமான நன்னாளில் நடைபெற இருக்கும் இந்த அன்னதானத்தில் நாம் எல்லோரும் பங்கேற்று பாபாவின் அருளுக்கு பாத்திரமாக வேண்டும். இந்த நிகழ்வில் எப்படி பங்கேற்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் இருக்குது பாருங்கள், Sai Mahima நம்பர். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்க விரும்புகிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க சில ஃபார்மாலிட்டிஸ் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் இந்த நிகழ்வில் ஈஸியாக பங்கேற்கலாம். நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு இதில் நிச்சயமாக இருக்க வேண்டும். நம் அத்துணை பேருடைய பங்களிப்பும் இதில் இருக்க வேண்டும். இந்த நிகழ்வில் பங்கேற்பதன் மூலம் நமக்கு ஒரு பிரமாதமான பரிசு நம் வீடு தேடி வர இருக்கிறது. என்னென்ன பரிசு வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள். அற்புதமாக பட்டாபிஷேக ராமரின் பிரார்த்தனை பெட்டகம் உங்கள் வீடு தேடி வர இருக்கிறது. அடுத்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த ஒரு ஃபேன்சி பேக்கை அந்த பேக்குள்ளே மஞ்சள் குங்குமம் வைப்பது போல் ஒரு சிமிழ், இதுவும் உங்கள் வீடு தேடி வர இருக்கிறது. இது போக பாபாவின் பிரசாதம் உங்கள் இல்லம் தேடி வர இருக்கிறது. ஸோ மூன்று பரிசுகள் நம் இல்லம் தேடி வர இருக்கின்றது. நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஷீரடியில் ஸ்ரீராம நவமி திருவிழா மூன்று நாட்கள் கொண்டாட இருக்கிறார்கள் Sai Mahima. ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஐந்தாம் தேதி கண்டோபா மந்திர் அருகிலும், ஆறாம் தேதி மகாலட்சுமி மந்திர் எதிரிலும், ஏழாம் தேதி அந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல்லையும் அந்த செங்கல் சூளை மக்களுக்கும் அன்னதானம் வழங்க இருக்கிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்வில் பங்கேற்று ஸ்ரீராமரின் அருளுக்கும் சாய்நாதரின் அருளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.